ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. பிரபஞ்சம் உங்களுக்கான ஒரு மெசேஜை சொல்லியிருக்குங்க. அந்த மெசேஜை இன்னைக்கு என் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. பிரபஞ்சம் சொல்கிற இந்த விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு நமக்கான ஆண்டாக இருக்குங்க. நம்ம 2026 முதல் நாள் எடுக்க வேண்டிய டெசிஷன் கிடையாதுங்க. இது வந்து முன்னாலே Dec 31, 2025 நாம் இந்த டெசிஷனை எடுக்கணுங்க. அது என்னென்ன, எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அப்போத்துலேருந்தே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. கண்டிப்பாக 2026க்கு முன்னாடி ஒரு தரம் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிறக்க போகிற 2026ஆம் ஆண்டு உண்மையிலேயே உங்களுக்கான ஆண்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு பெரிய புத்தகம். 2025 நாம் எழுதின ஒரு அத்தியாயம். 2025ல் நம்ம ஒரு சின்னதாக ஒரு அத்தியாயம் எழுதியிருக்கிறோம். நல்லது கெட்டது எல்லாமே அதில் இருந்திருக்கலாம். கடன், கஷ்டம், நோய், இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கலாம். 2026 ஒரு பிளைன் பேப்பராக நம்ம முன்னாடி இருக்குது, வெற்று பக்கம். அந்த வெற்று பக்கத்தில் என்ன எழுதணும் அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குங்க. போன வருஷம் வந்த கஷ்டத்தை, நம்மளோட துயரத்தை அதில் நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண போகிறோமா, இல்லைன்னா வெற்றிக்கான ஒரு புத்தம் புதிய அத்தியாயத்தை உருவாக்க போகிறோமா அப்படிங்கிறது இந்த நாளில் எவ்வளோ ஆழமாக நம்ம விதைக்க போகிறோம் அப்படிங்கிறத நாம தான் முடிவு செய்யணுங்க. போன வருஷம் செய்த தவறுகளை நாம் இப்போ தான் செய்கிறோம். ஏன்னா அதே கஷ்டங்களையும் இந்த வருஷத்துக்கும் இழுத்துட்டு வந்துடுறோம். பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு கண்ணாடி மாதிரிங்க. நாம் எதை சொல்கிறோமோ எதை செய்கிறோமோ அதை நமக்கு அப்படியே திரும்பி செய்யும். அதுதான் பிரதிபலிக்கும். கண்ணாடியோட வேலையே அதுதானங்க. எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அது அப்படியே நமக்கு பிரதிபலிக்கும். கண்ணாடி மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்றத நம்ம நல்லா ஆழமாக உணர்ந்துக்கணுங்க. ஜனவரி 1ஆம் தேதி 2026 காலையில் இதெல்லாம் மாயமாக மறைஞ்சிடணும் அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. அதாவது பிறக்க போகிற 2026 முதல் தேதி இது மாயமாக மறைஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. Dec 31, 2025 ராத்திரி 12 மணிக்குள்ளேயே நம்மளுடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் மாயமாக மறைஞ்சு போயிட்டு புது எண்ணங்களோட புதிய அத்தியாயத்தோட, அதாவது கேலண்டர்ல தேதி மாறத்துக்கு முன்னாடியே நாம முதல்ல மாறணுங்க. எண்ணம் பிளஸ் உணர்ச்சி is equal to யதார்த்தம். பிரபஞ்சத்திற்கு காதுகள் கிடையாதுங்க. அது வந்து நம்மளுடைய ஆழமான உணர்வுகளை தான் கேட்கும். அதனால எண்ணத்தை விட உணர்ச்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய எண்ணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குங்க. நம்ம வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. நம்ம என்ன பேசுறோமோ அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதை விட நம்ம உணர்வுகளுக்கு அதிக சக்தி இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். ஆனால் பணம் எப்படி வரும்? நம்ம வந்து இஎம்ஐ கட்டணுமே, லோன் கட்டணுமே, கடன் நிறைய இருக்கே, இது நம்மளால அடைக்க முடியுமா?
அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு பயம் நமக்கு வருங்க. அந்த பயம்தான் நம்ம ஆழ் மனசுல இருக்கிற உண்மையான நம்பிக்கை. புரியுதுங்களா? இப்போ சொல்லுங்க, பிரபஞ்சம் வந்து எதை ஏத்துக்கும்? நம்ம வாயால சொன்னதையா, இல்ல நம்ம மனசால ஒரு பயம் நம்ம உள்ள வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இது நம்மளால முடியுமா, இவ்வளவு பணம் நமக்கு எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதை மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் ஏத்துக்கும். ஏன்னா பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய ஆழ் மனசுல என்ன இருக்கோ அந்த பயத்தை தான் வந்து வெளிப்படுத்தும். என்ன சொல்றோம் அப்படிங்கிறத விட என்ன உணர்றோம் அப்படிங்கிறது தான் 1000 மடங்கு சக்தி அதிகமா இருக்கும். ஒரு காந்த மாதிரி பிரபஞ்சத்தை ஈர்க்குங்க. அதனாலதான் நாம சொல்றதை விட எண்ணங்களுக்கு, காட்சிப்படுத்துதலுக்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றோம். இப்ப Dec 31ஆம் தேதி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த டைமிங் வேணா எடுத்துக்கோங்க, பிரம்ம முகூர்த்த டைம் எடுத்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த டைம்ல எண்ண அலைகள் கம்மியா இருக்கும். நாம என்ன சொல்றோமோ அது பிரபஞ்சத்துக்கு டைரக்டா கேட்கும். பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற அந்த சமிக்ஞைகளும் நமக்கு கேட்குங்க. இதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியலன்னா உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ ஒரு 10 நிமிஷம் அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துனுங்க. ஒரு நாள்ல வந்து நமக்கு 24 மணி நேரம் கிடைக்குது. 24 மணி நேரத்துல ஒரு 10 நிமிஷம் நம்ம முதலீட்டுக்கான நேரமா நம்ம எடுத்துக்கணுங்க. இதுக்கு பலனும் அதிகமா இருக்குங்க. அந்த 10 நிமிஷத்துல முதல் 2 நிமிஷம் நீங்க அமைதியா மௌனமா இருக்கணுங்க. எதை போட்டும் யோசிக்க கூடாது. 2 நிமிஷம் டீப் பிரெத் எடுத்துக்கலாம். அதாவது மூக்குனால சுவாசிச்சு வாயினால அந்த காத்தை வெளியே விடுறது, அந்த மாதிரி டீப் பிரெத் எடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து நம்ம மனசை சுத்தப்படுத்தணும். அதாவது நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாததை விடுத்தணும். 2025வது ஆண்டை பார்த்து இந்த வருஷத்துல நீ எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா பாடத்தையும் எல்லா கஷ்டத்தையும் நான் இதோட விட்டுடுறேன். 2026ல புதுசா அடி எடுத்து வைக்க போறேன். அதாவது நம்ம ஒரு பெரிய மூட்டை சுமந்துட்டு இருக்கிறோம். அந்த மூட்டையை அந்த சுமையை இறக்கி வச்சா எவ்வளோ ஒரு ரிலாக்ஸா இருக்குமோ அந்த மாதிரி ரிலாக்ஸ் நம்ம பண்ணிக்கணுங்க. அடுத்து வந்து கேட்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு என்ன வேணுமோ அதை வாய்மொழியா நம்ம கேட்கணும், மனசால கேட்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கேட்கலாம் அப்படின்னா, 2026 என்னுடைய வருடம், பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, நான் ஒரு வெற்றியாளன், பிரபஞ்சம் என் பக்கம் இருக்கிறது, பிரபஞ்சமே இந்த ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு உரிமையா நம்ம கேட்கணும். கேட்கறது அப்படின்றது நம்ம கடனுக்காக கேட்கக்கூடாதுங்க. உரிமையா ஆழ் மனசுல இருந்து நம்ம கேட்கணுங்க. இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கண்ணாடியை பார்த்து நம்ம கண்களை பார்த்து கூட நாம கேட்கலாம். இது கூட ஒரு நல்ல முயற்சிங்க. ஏன்னா பிரபஞ்சமே கண்ணாடி மாதிரி தான் நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்கும்போது சந்தோஷமா கேளுங்க. கடைசியான முக்கியமான விஷயம், நாம சொல்றதை நாம நம்பணுங்க. நாம கேட்டதை அடைஞ்சிட்டா மாதிரி நாம வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கணும், அதாவது காட்சிப்படுத்திக்கணுங்க.
புன்னகையை சந்தோஷமாக காட்சிப்படுத்திக்கணும். அதாவது நம்ம சொல்லும்போது நம்மளுடைய வாய் சிரிக்கணும். உண்மையிலே இதெல்லாம் நடந்துட்டா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம் நினச்சி பாருங்களேன். கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணிக்கிறதெல்லாம் நமக்கு சொல்லவா வேணும்? சூப்பராக நம்ம கற்பனை பண்ணிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தில் உங்களுடைய லட்சியம் என்ன? வீடு வாங்குறது, கார் வாங்குறது, நகை வாங்குறது, கடன் அடைக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நல்லா விஷுவலைஸ் பண்ணிட்டு அந்த நம்ம வாய் வந்து நல்லா சிரிச்ச மாதிரி ஒரு புன்னகை. கடைசியாக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நன்றி அப்படின்றது பிரபஞ்சத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறது ரொம்ப நல்லது. நன்றி அப்படின்ற வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம வாயிலேருந்து வருதோ அந்த அளவுக்கு நல்லது வருங்க. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சந்தோஷமான ஆண்டாக அமையணும் அப்படின்னா முதல் நாள் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாலே, அதாவது 2025 இதை எத்தனை நாள் வேணால் பண்ணலாம். இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போத்துலேருந்து இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இது வந்து ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமா, 2 நாள் மட்டும் செஞ்சால் போதுமா, இல்லை 2025 மட்டும் தான் இப்படி செய்யணுமா அப்படின்னு கிடையாதுங்க. 2026ஆம் ஆண்டுலேருந்து கூட தினமுமே நமக்கு வந்து 24 மணி நேரம் இருக்குது ஒரு நாள். அதில் ஒரு 10 நிமிஷம் நமக்கு வெற்றிக்கான ஒரு நேரமாக இந்த 10 நிமிஷத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நம்ம இந்த வருஷத்தில் இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம நிறைய உறுதிமொழிகள் எடுத்துப்போம். 2026ஆம் ஆண்டில் தினமுமே 10 நிமிஷம் இந்த பிரபஞ்சத்தை கூட நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்து பாருங்க. அதை கண்டினியூவாக பண்ணணும். ஒரு நாள் 2 நாள் பண்ணுறது, ஒரு மாதம் பண்ணுறது கிடையாதுங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த பிரபஞ்சத்திற்கான நேரம். இந்த பிறக்க போகிற 2026 எல்லாருக்குமே வெற்றியான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இதோட வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிங்க அப்படின்னா யூடியூபே நிறைய பேருக்கு இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இதனால் பலனடைவாங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். Thanks to universe.